R T E வரப்போகிறது. இலவச மற்றும் கட்டாய கல்வி. மூன்று புள்ளி ஐந்து வயது மேல் உள்ள ஆண் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு இத்திட்டத்தில் சேர்த்திட தேவையான ஆவணங்களை இப்போது சரி செய்து எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. கல்வி உரிமைச் சட்டம் R T E இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஆறு முதல் பதினான்கு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வியை அரசியலமைப்பு பிரிவு இருபத்து ஒன்று ஏ வழங்குகிறது. தமிழ்நாட்டில் தனியார் பள்ளிகளில் எல் கே ஜி அல்லது முதல் வகுப்பில் இருபத்து ஐந்து சதவீதம் இட ஒதுக்கீடு நலிவடைந்த பிரிவினருக்கு வழங்கப்படுகிறது. விண்ணப்பங்கள் ஆன்லைனில் வழியாக பெறப்படுகின்றன. சேர்க்கை வழக்கமாக ஏப்ரல் முதல் மே வரை மாதங்களில் நடைபெறும். R T E சட்டம் முக்கிய விவரங்கள். நோக்கம்: ஆறு முதல் பதினான்கு வயது குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாயக் கல்வி. இடஒதுக்கீடு: சிறுபான்மையினர் அல்லாத தனியார் பள்ளிகளில் இருபத்து ஐந்து சதவீதம் இடங்கள். தகுதி: நலிவடைந்த பிரிவினர், ஆண்டு வருமானம் இரண்டு லட்சம் தற்காலிக அளவு. தேவையான ஆவணங்கள்: ஆதார் கார்டு, பெயர் மற்றும் முகவரி சரியாக இருக்க வேண்டும். ரேஷன் கார்டு, மாணவர் புகைப்படம், பிறப்புச் சான்றிதழ், இருப்பிடச் சான்று, வருமானச் சான்றிதழ், சாதிச் சான்றிதழ். விண்ணப்பிக்கும் முறை: H T T P S colon slash slash R T E dot T N schools dot G O V dot I N slash என்ற இணையதளம். உதவி எண் ஒன்று நான்கு நான்கு ஒன்று ஏழு.